இந்திய ரயில்வேயின் கீழ் பல்வேறு மண்டலங்களில் ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு உதவி லோகோ பைலட்டுகளுக்கான இடம் தற்போது காலியாக உள்ளது. அந்த இடங்களை நிரப்புவதற்கான விண்ணப்பங்களை தற்போது வரவேற்க துவங்கி இருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். எந்தெந்த மண்டலங்கள்ல எவ்வளவு இடங்கள் காலியாக உள்ளது, மேலும் இதற்கான குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக வந்து நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரயில்வேயின் சார்பாக பல்வேறு மண்டலங்களில் காலியாக இருக்கும் உதவி லோகோ பைலட்டுகள், அதாவது ஏஎல்பி அசிஸ்டன்ட் லோகோ பைலட் என்ற இந்த இடத்தை நிரப்புவதற்கு தற்போது அதற்கான வேக்கன்சி லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் இந்த இடங்களை நிரப்புவதற்கு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட மண்டலங்களுக்கும் அந்தந்த ஆர்ஆர்பி வெப்சைட்ஸ்ல இது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்படும் அப்படிங்கிறதையும் தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த பணிக்கு பதினெட்டு வயது முதல் முப்பது வயது நிரம்பியவர்களை தேர்வு செய்வதாக தெரிவித்திருக்கிறாங்க. இதற்கான விண்ணப்பங்கள் நாளை ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி பத்தொன்பது முதல் வரவேற்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறாங்க. மொத்தமாக இருக்கும் இந்த ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி ஆறு இடங்களில் வெஸ்டர்ன் ரயில்வேயில் இருநூற்றி முப்பத்தி எட்டு இடங்களும், நார்த் வெஸ்டர்ன் ரயில்வேயில் இருநூற்றி இருபத்தி எட்டு இடங்களும், சவுத் வெஸ்டர்ன் ரயில்வேயில் நானூற்றி எழுபத்தி மூன்று இடங்களும், வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வேயில் இருநூற்றி பத்தொன்பது இடங்களும், மீண்டும் வெஸ்டர்ன் ரயில்வேயின் கீழே நூற்றி எழுபத்தி ஐந்து இடங்களும், இசிஓஆர் என்று அழைக்கப்படும் ஈஸ்ட் கோஸ்டல் ரயில்வேயில் நானூற்றி எழுபத்தி ஒன்பது இடங்களும், சென்ட்ரல் ரயில்வேயில் ஐநூற்று முப்பத்தி ஐந்து இடங்களும், சவுத் ஈஸ்டர்ன் சென்ட்ரல் ரயில்வேயில் ஆயிரத்தி நூற்றி தொன்னூற்றி இரண்டு இடங்களும், நார்த்தன் ரயில்வேயில் நூற்றி ஐம்பது இடங்களும், நமது சதர்ன் ரயில்வே தெற்கு ரயில்வேயில் இருநூற்றி பதினெட்டு இடங்களும், நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வேயில் நாற்பத்தி மூன்று இடங்களும், நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வேயில் மீண்டும் நூற்றி இருபத்தி ஒன்பது இடங்களும், ஈஸ்டர்ன் ரயில்வேயில் நானூற்றி பதினைந்து இடங்களும், சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வேயில் முன்னூறு இடங்களும், சவுத் சென்ட்ரல் ரயில்வேயில் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து இடங்களும், ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வேயில் எழுபத்தி ஆறு இடங்களும், நார்த் சென்ட்ரல் ரயில்வேயில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு இடங்களும் என மொத்தமாக ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு இடங்களுக்கான ஒரு அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அனைத்து இடங்களையும் நிரப்புவதற்கு தற்போது அதற்கான ஆட்சேர்ப்பு பணிகளை தற்போது துவங்கி இருக்கிறாங்க. இதுல நான் ஒவ்வொரு இடங்கள்ல இரண்டு முறை ஒரே கோட்டங்கள், அதாவது டபிள்யூஆர், வெஸ்டர்ன் ரயில்வே மற்றும் நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வே போன்றவற்றை குறிப்பிட்டிருப்பேன். அதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது இரண்டு மாநிலங்களை குறிப்பிட்டு ஒவ்வொன்றாக தனித்தனியாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது வெஸ்டர்ன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராலையும் இருக்கு, அதே போல குஜராத்லையும் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றையும் தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கான விண்ணப்பங்கள் நாளை முதல் வரவேற்க இருக்கிறது. அதாவது நாளை ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி பத்தொன்பது வரை இந்த ஏஎல்பி போஸ்டிங்கான வேக்கன்சி வந்து துவங்க இருக்குது. இந்த ஏஎல்பிக்கான போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்று ப்ராசஸ் நடக்க போகுது. அதாவது சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து மொத்தமாக ரெண்டு டெஸ்ட் நடக்க போகுது. அதே போலவே அதுக்கடுத்து மெடிக்கல் டெஸ்ட், அதன் பிறகு தான் இந்த போஸ்டிங்ஸ் இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரியப்படுத்துவாங்க.
அதே போலவே இதற்கான குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ இது போன்றவற்றை முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதில் டிப்ளமோ பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல், எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரிக், ஆட்டோமொபைல் மற்றும் பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் பிஇயை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல், எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரானிக், ஆட்டோமொபைல் இது போன்ற துறையில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. மேலும் சில துறையில் இருக்கிறவங்களையும் வரவேற்கிறாங்க. ஸோ அது தொடர்பான தகவல்கள் வந்து நான் டிஸ்பிளேல போடுறேன். ஸோ அதில் பார்த்துக்கோங்க. இதில் தகுதியானவர்கள் எல்லாமே இந்த ஏஎல்பி போஸ்டிங்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான அப்ளிகேஷன் நாளை முதல் துவங்க இருக்குது. ஆர்ஆர்பி வெப்சைட்ஸ், அதாவது ஒவ்வொரு மண்டலங்களுக்கும் குறிப்பிடப்பட்ட வெப்சைட்ஸ் இருக்குது. R R B Secunderabad, R R B Chennai, R R B Thiruvananthapuram. So நீங்கள் கூகுளில் போயிட்டு ஆர்ஆர்பி சென்னை அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா C E N zero one two thousand and twenty four அப்படிங்கிற இந்த ஒரு டேப்பில் தான் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ அதில் ஏற்கனவே two thousand eighteen two thousand நைன்டீன்கான பேட்ச்க்கான விஷயங்கள் எல்லாமே அதில் அப்லோட் பண்ணியிருப்பாங்க. So two thousand twenty four zero one, அதாவது இந்த ஜான்வரிக்கான இந்த ஒரு அப்ளிகேஷனில் போய் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய ப்ரூஃப், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்பாங்க. ஸோ நாளை முதல் இதற்கான அப்ளிகேஷன் எல்லாமே ஓப்பன் ஆகுது. ஸோ தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பதினெட்டு வயது முதல் முப்பது வயதிற்கு உட்பட்டோர்கள் இந்த ஏஎல்பி ஜாப்க்கான ஒரு அப்ளிகேஷன் வந்து நீங்கள் இந்த ஆர்ஆர்பி வெப்சைட்ஸ் மூலமாக நீங்கள் அப்ளிகேஷன் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது ரயில்வேஸோடைய ஒரு அஃபிஷியலான ஆர்டர் இன்னைக்கு வெளியாக இருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.